ஒரு பொருளை மறைப்பது என்பது வேறு, நம்முடைய கண்ணுக்கு தெரியாமல் மறைக்கக்கூடியது அது மாயா சக்தி. மூடிய என்று சொன்னால் இருளாக இருந்தால், இருட்டாக இருந்து விட்டால் இருப்பதே தெரியாது. அதை பாதுகாத்து முழுக்க முழுக்க அது நம் கண்ணுக்கு தெரியாமல் மூடி வைத்திருக்கக்கூடியது என்று அர்த்தமாகிறது. அப்படி என்றால் மறைந்திட மூடிய ரெண்டுமாக இருக்க செய்கிறது இந்த மாயை. இந்த உலக பந்தத்திலே இந்த மாயை இருக்கிறதே, அது நமக்கு சில சமயம் சொல்லுவோம் இல்லையா, கண்ணுக்கு முன்னால இருந்தால் கூட அது தெரிவது இல்லை. ஒரு பொருளை வச்சிருப்போம், கண்ணு முன்னாலதான் இருக்கும், ஆனால் அதை பார்க்கக்கூடிய அந்த அறிவும் அந்த புலனும் அந்த நேரத்திலே வேலை செய்யாது. அப்போ மறைப்பது வேறு, மூடுவது வேறு. மறைந்திட மூடிய மாய இருளை, அந்த இருள் இருக்கிறது நமக்கு, அந்த இருளுக்குள்ளே இருக்கிற போது அது பெரிய பயமுறுத்தலாக ஒரு அச்சமாக நமக்கு இருக்கும். ஆனால் அது மாயை. இந்த வினைகளுக்கெல்லாம் காரணமாகுவது பிறவிதான். பிறவிக்கு காரணம் வினை. இது ஒண்ணுக்கொண்ணு எப்பவுமே தொடர்பாக இருக்கக்கூடியது. வினையினால் பிறக்கின்றோம், பிறந்ததினால் அடுத்தடுத்து கர்ம வினைகள் நம்மை வந்து சேருகிறது. இது இரண்டிலே இருந்தும் நம்மை விடுவித்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த இருள் மாயை என்பதை உணர வேண்டும். சிவபுராணத்திலே மாணிக்கவாசகர் சொல்லுகிறார், அவர் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, பெரிய அதிகாரத்தில் இருந்தவர், அமைச்சர் பதவியிலே இருந்தவர், அப்பேற்பட்ட போகத்தில் இருந்தால் கூட அது அல்ல உன்னுடைய வாழ்க்கை, அது அல்ல நீ என்று அவருக்கு உணர்த்தி திருவடி தீட்சை தந்து உலகத்திலே மிகப்பெரிய ஒரு அடியவராக அவரை மாற்றியிருக்கிறார் இறைவன் என்பதைத்தான் மறைந்திட மூடிய மாய இருளை என்கின்ற பதத்தின் மூலமாக நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த மாயைகள் எல்லாம் விலக வேண்டும் என்றால் அவனுடைய தாளை நாம் சரணடைய வேண்டும். ஆத்ம பூஜையிலே நாம் ஈடுபட வேண்டும். ஆத்ம பூஜையில் ஈடுபட்டால் தேவர்களை விட உயர்வான பதவியை இறைவன் நமக்கு அருளுவான் என்கின்ற செய்தியை இதில் அழகாக நமக்கு பதிவிடுகிறார்.